பெண்களை உபவாசம் பண்ணும்போது ரொம்ப சோர்ந்து இருப்பாங்க. ஆமென். ஆனால் நான் உபவாசம் பண்ணுகிறேன், நான் பெருமைக்கு சொல்லவில்லை, நான் உபவாசிக்கிறேன், உபவாசத்தை இல்லை என்று நான் யார்ட்டும் காமிக்க மாட்டேன். என் நேசருக்கு மாத்திரம் தெரியும். என் வலிகள், வேதனைகள், என் துக்கங்கள், என் கண்ணீர்கள் நான் என் நேசருக்கு மாத்திரம் காண்பிக்கிறவள். ஆமென். அதாங்க பக்தி. பொதுவாக என்ன பண்ணுவாங்க ஒரு ஸ்திரீகள், நான் உபவாச முகத்தை வாடிடுவாங்க. ஆண்டவர் சொல்றாரு, முகத்தை ஏன் வாடுற? உனக்கு நான் துக்கமா? உபவாசம் என்றால் துக்கமா? இல்லையே, நீ தேவனோடு இருக்க போது. உபவாசம் என்றால் உணவில்லாமல் வாசம். பரலோகத்துல உணவில்லை. ஆமென். எப்பெல்லாம் நீங்க உபவாசம் பண்றீங்களோ அப்பெல்லாம் நீங்க பரலோகத்துல இருக்கிறீங்க என்று கர்த்தர் உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறார். பாருங்களேன், தேவனுடைய ராஜ்யம் உனக்குள்ள இருக்கிறது. அப்ப உனக்குள்ள தேவராஜ்யம் உபவாசிக்கணும். ஏன்னா பரலோகத்துல என்ன இல்லைங்க, ஆகாரம் இல்லை. அங்க என்ன இருக்குங்க? ஆண்டவர் தான் இருக்கிறார், அவரோட வார்த்தை தான் இருக்கு. அப்போ உபவாசம் என்பது என்ன? உணவில்லாமல் தேவனோடு